நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். என்னன்னாக்கா ஒரு பெரிய பணக்கார பையன், தொழிலதிபர் பையன் ஒரு தப்பு பண்ணிடுவான். அவனை காப்பாற்ற நீதித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இதில் என்ன கொடுமைனா, அந்த பதினாறு வயது சிறுவனால ரெண்டு உயிர்கள் போயிருக்கு. அப்படி போயிருந்தும் அவனுக்கு பதினஞ்சே மணி நேரத்தில் ஜாமீன் கொடுத்துருக்காங்கன்னா அங்கே பணம் எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்ற சந்தேகம் தான் நமக்கு வருது. ஒரு ஆக்சிடென்ட் கேஸால் அந்த பையன் ஜெயிலில் இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஜெயிலில் இருக்காங்க, அவங்க தாத்தா ஜெயிலில் இருக்காங்க, அவங்க அம்மாவும் ஜெயிலில் இருக்காங்க. ஒரு குடும்பமே இந்த ஒரு ஆக்சிடென்டால ஜெயிலில் இருக்காங்க. நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். என்னன்னாக்கா ஒரு பெரிய பணக்கார பையன், தொழிலதிபர் பையன் ஒரு தப்பு பண்ணிடுவான். அவனை காப்பாற்ற நீதித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற நிறைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி உண்மையாக நடக்குது அப்படி சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? எங்கன்னா maharashtra மாநிலத்தில் pune என்னும் பகுதியில் கல்யாண் நகர்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஐடி தம்பதிகள் அவாத்தியா, அனீஷா அப்படி ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது சம போதையில் டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு பையன், அவனுக்கு பதினாறு வயசு தான் ஆகுது. அவன் சம போதையில் சொகுசுக்கார ஓட்டுன்னு வந்திருக்கான். அப்படி ஓட்டுன்னு வரும்போது அவங்க மேலே ஆக்சிடென்ட் பண்ணி அந்த ஸ்பாட்ல அவங்க இறந்துட்டு இருக்காங்க. இறந்த உடனே அந்த சிறுவனை கைது பண்ணி பதினஞ்சே மணி நேரத்தில் அவனுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இது அங்க இருக்க மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே பனிஷ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அங்க இருக்கிற போக்குவரத்து துறையில பதினஞ்சு நாட்கள் வேலை செய்யணும், நீ மது போதையில வண்டி ஓட்டுறதுனால மது போதைக்கான சிகிச்சை எடுத்துக்கணும், அதுக்கப்புறமா சாலை விபத்தின் விளைவுகள் சொல்லிட்டு முந்நூறு வார்த்தைகள் கொண்ட கட்டுரை எழுதணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கொடுமைனா, அந்த பதினாறு வயது சிறுவனால ரெண்டு உயிர்கள் போயிருக்கு. அப்படி போயிருந்தும் அவனுக்கு பதினஞ்சே மணி நேரத்துல ஜாமீன் கொடுத்துருக்காங்கன்னா அங்க பணம் எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்ற சந்தேகம் தான் நமக்கு வருது. ஒரு ஆக்சிடென்ட் கேஸால அந்த பையன் ஜெயிலில் இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஜெயிலில் இருக்காங்க, அவங்க தாத்தா ஜெயிலில் இருக்காங்க, அவங்க அம்மாவும் ஜெயிலில் இருக்காங்க. ஒரு குடும்பமே இந்த ஒரு ஆக்சிடென்டால ஜெயிலில் இருக்காங்க. அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சிறுவனை காப்பாற்ற அந்த குடும்பம் பண்ண தவறான செயல்கள் தான் அந்த குடும்பமே இப்போ ஜெயிலில் இருக்காங்க அப்படின்றது சொல்லப்படுது. என்னன்னா, அவர் அப்பா வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலதிபர். அவர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பதினாறு வயது சிறுவனுக்கு மது குடிக்க அனுமதிச்சது, அதுக்கப்புறமா கார் ஓட்ட அனுமதிச்சுன்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பதினாறு வயது சிறுவனுக்கு குடிக்க மது பாட்டில தந்த பார் உரிமையாளர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. maharashtra மாநிலத்தில் ஒரு ரூல் இருக்குது. என்னன்னாக்கா, அங்கே இருபத்தைந்து வயசுக்கு மேலானவர்கள் தான் மது கொடுக்க அனுமதி அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் இருக்குது. அதை மீறி அவர் தப்பு பண்ணதுனால அந்த பார் உரிமையாளரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ அந்த சிறுவன் எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ஐந்து வரைக்கும் அவர் கூர்நோக்கு இல்லத்துல கைது பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்த பிறகு அவங்க தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கார் டிரைவர் இருக்கார் இல்லையா, அவங்க குடும்பத்தினுடைய கார் டிரைவரை என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரை அவங்க வீட்டில் அடைச்சி வச்சு மே பத்தொன்பது இருபது ரெண்டு நாள் அடைச்சி வச்சு மிரட்டியிருக்காரு. நீ இதே மாதிரி நீ தான் கார் ஓட்டணும்னு சொல்லு, உனக்கான உயர்ந்த பொருட்கள் பண பரிசுகள்லாம் நான் தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க தாத்தா அந்த குடும்ப ஓட்டுநரை மிரட்டி வச்சிருக்காரு. அவரும் பயந்து போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நான் தான் கார் ஓட்டினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறமா இவங்களுக்கு வீடியோ தரவுலாம் போலீஸ் தரப்புல இருக்கிறதுனால சந்தேகப்பட்டு அந்த டிரைவரை மிரட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த டிரைவர் உண்மை சொல்லியிருக்காரு, அவங்களுடைய தாத்தா தான் என்னை மிரட்டி இதெல்லாம் சொல்ல சொன்னார், ரெண்டு நாள் என்ன அவங்க வீட்டிலேயே தங்க வச்சு அடிச்சுலாம் மிரட்டினாரு அப்படின்ற மாதிரி சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அந்த குடும்ப ஓட்டுநர் அந்த சிறுவனுடைய தாத்தா மிரட்டினதுனால இப்போ அந்த சிறுவனுடைய தாத்தாவும் ஜெயிலில் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த சிறுவனுடைய பிளட் சாம்பிள் எடுத்துன்னு போயிட்டு அந்த சிறுவன் மது அருந்திருக்கானா இல்லையா அப்படின்ற மாதிரி செக் பண்ணியிருக்காங்க. அதுவும் யார் செக் பண்ணியிருக்காங்கன்னா சாசுல் என்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர் தான் செக் பண்ணியிருக்காரு. அதில் என்ன ஆயிருக்குனாக்கா அந்த சிறுவன் குடிக்கல அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. அவர் போயிட்டு போலீஸ்ல இதே மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. எப்படி அந்த பையனுக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீஸ் கண்காணிப்பிலேயே அந்த பையனுடைய பிளட் சாம்பிளை செக் பண்ணியிருக்காங்க. அதுல அந்த பையன் குடிச்சதா ரிப்போர்ட் வந்திருக்கு. அங்க என்ன தப்பு நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா சாசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரு அவங்க அம்மாவுடைய சிவாஹினி அகர்வால் என்ற அவங்க அம்மாவுடைய பிளட் எடுத்து சாம்பிளா செக் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அந்த சிறுவன் அப்போ குடிக்கல அப்படின்ற மாதிரி வந்திருக்கு ரிசல்ட். அதுக்கப்புறமா இப்போ அவங்க அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பணம் வச்சுக்கிறவங்க எப்படிலாம் தப்பிக்கலாம் ட்ரை பண்றாங்க அப்படின்றது நமக்கு இதில் நல்லாவே தெரியுது. யாருன்னா ஒரு சிலர் நல்லவங்க இருந்தால் மட்டும்தான் இந்த கேஸை நகர்த்திருக்க முடியும். இல்லைனாக்கா அந்த case அங்கேயே பதினஞ்சு மணி நேரத்திலேயே ஜாமீன் கொடுத்தாங்க இல்லையா, அங்கேயே முடிஞ்சு போயிருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் நல்லவர் இருக்கிறதுனால தான் இந்த case இது வரைக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன கொடுமையான விஷயம்னா அந்த ஸ்பாட்ல இறந்து போன ஐடி தம்பதிகளான அவாதி அஸ்வினி அவங்களுடைய உடலை சொந்த ஊருக்கு எடுத்துன்னு போறதுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. என்னன்னா அவங்க உடல் எடுத்துன்னு போற ஐஸ் பெட்டி உருகி போயிட்டு இருக்கு. அதை மாத்துறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. தவறு பண்ண அந்த சிறுவனுக்கும் அந்த தவறுல இருந்து தப்பிக்க உடனடியா இருக்கிற அவங்க குடும்பத்துக்கும் உரிய நடவடிக்கை இந்த நீதிமன்றமும் காவல்துறையும் கொடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஓங்கிய கருத்தாகவும் இருக்கு.